ஏழு புள்ளி ஒன்று ஏழு தொடர்ந்து மெயின்டைன் ஆகும். ஒருவேளை எம்பிக்கள் அதிகரிக்கக்கூடிய பட்சத்தில் தமிழகத்திற்கு அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல எவ்வளவு இருக்கும் என்பது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று, நாளைக்கு அதே விகிதாச்சாரம் இருக்கும். சோ அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநிலமும் மேல போறதில்லை, எந்த ஒரு மாநிலமும் கீழே போறதில்லை. இதை தெள்ள தெளிவாக சொல்லி இருக்கின்றார். அதையும் முதலமைச்சர் அவர்கள் கேட்காம எனக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன என்பது எங்களுக்கு புரியலைங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் இன்னும் ஒரு படி மேல போய் நாங்க தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசுகளையும் இணைத்து, கட்சிகளை இணைத்து அதற்கு ஒரு போராட்ட குழு, வழிகாட்டு குழு ஒன்றை உருவாக்கி இந்திய அரசு கிட்ட எடுத்துட்டு போறேன்னு சொல்றாங்க. முதல்ல இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவருக்கு, ஏன்னா இப்பெல்லாம் அவுட் கோயிங் கால் ஃப்ரீ தானே, அவுட் கோயிங் கால் ஃப்ரீ தான். ராகுல் காந்தி அவருக்கு காலையில் ஒரு போன் போட்டிருந்தாருன்னா இந்த கூட்டத்திற்கே தேவை இருக்காது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் தொகை அடிப்படை அடிப்படைன்னு சொல்றாங்க. ஆனால் இவர் இந்தி கூட்டணியில் இருந்து கொண்டு ராகுல் காந்தி அவருடைய கருத்தை ஏத்துக்கிறாராங்கிறது முதல் கேள்வி மக்களுக்கு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தெல்ல தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், இது புரோரேட்டா பேசிஸ்ல இருக்கும், யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை என்று சொல்லிய பிறகு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவதற்கான அவசியம் என்ன என்பது எங்களுடைய தொடர் கேள்வி. அதே நேரத்தில் முதலமைச்சருக்கு எட்நூத்தி நாற்பத்தி எட்டு யாராவது சொன்னாங்கன்னா யார் சொன்னாங்க? எட்நூத்தி நாற்பத்தி எட்டு எங்களுக்கு தெரியாது, யாருமே சொல்ல. தகவல் எங்கிருந்து வந்துச்சு? தமிழ்நாட்டுக்கு குறைக்க போறாங்க, அல்லது முப்பத்தி ஒன்பதுல எட்டு குறைக்க போறாங்க, புதிதாக வரக்கூடிய இருபத்தி இரண்டுல பன்னெண்டு குறைக்க போறாங்க. யார் முதலமைச்சருக்கு அந்த தகவல் சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தா கூட எங்களுடைய தலைவர்கள் அந்த கூட்டத்தில் இன்னைக்கு பங்கேற்றிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு சூசகமா அந்த அறிக்கை எழுதுறாருன்னா, இரண்டாயிரத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் தள்ளியே போட்டாங்க. அது எப்படி போடுறாருன்னா, முன்னாள் பிரதமர் ஒருவர் தள்ளி போட்டாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து நாம ஃப்ரீஸ் பண்ணி வச்சோம். அது இரண்டாயிரத்தி ஒன்றுல மாட்டி இருக்க வேண்டும். அன்னைக்கு அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா அவர்கள் இன்னைக்கு வேண்டாம், இதை இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி வைப்போம் என்று இந்திய மக்களுக்கு, தமிழக நம்ம அன்பு சொந்தங்களுக்கு அன்னைக்கு ஆதரவாக இருந்தது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இரண்டாயிரத்துல. அன்னைக்கு நம்முடைய ஆட்சி செய்யல, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி போட்டு அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவுக்கு வருது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அறிக்கையில அடல் பிகாரி வாஜ்பேயியுடைய பேரை சொன்னா குறைஞ்சிருவாரா? இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுல, அறிக்கையில ஏன் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் இரண்டாயிரத்துல செஞ்சாங்கிற கூட ஏன் சொல்ல மாட்டாரு? அந்த அளவுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி முதலமைச்சர் அவருக்கு இருக்கா? முதல் கேள்வி. இரண்டாவது, எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களுக்கு தெரியும், நாம் பேசுவது முப்பது ஆண்டுகளுக்கு இவங்க தள்ளி போடணுங்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக பிரச்சனை இல்லைங்கன்னா அந்த எம்பிக்கள் கீழே போக மாட்டாங்க. வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய எம்பிக்கள் முப்பது லட்சம் பேர், நாற்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு.